ஆ, என் உயிராய் வந்தவனே என் உயிரும் நீதான், என் இருதயத்தில் துடி துடிப்பாய் இருப்பவனும் நீதான், எண்ணம் போல் வெற்றி பெற உழைப்பவனும் நீதான், என் இறுதி வரை கூட வரும் கூட்டணியும் நீதான். இளமையில் உழைப்பவன் முதுமையில் சிரிக்கிறான், இளமையில் படுத்தவன் முதுமையில் தவிக்கிறான். உனது ரத்தமும் எனது ரத்தமும் உறவு ரத்தமடா, நீயும் நானும் நானும் நீயும் நிறத்தால் குணத்தால் ஒன்னடா.
ஆதியும் அந்தமும் காண்பேனோ, அவன் கருணையின் ஆழம் காண்பேனோ. மண்ணில் மலையாய் எழுந்த இறைவா ஜோதியாய் உன்னை காண்பேனோ. அவன் பாதியில் உமையவள் காண்பேனோ, அவன் சாம்பல் மேனியை காண்பேனோ. மனத்தின் ஆழம் எரியும் வேளையில் அருளினால் உன்னை காண்பேனோ.
முடி மீது தீபமாய் மடி மீது ஜோதியாய் அடிவாரம் வெம்மையாய் உன்னை காண்கிறேன்.